சென்னையில் முதன் முதலாக சினிமா திரையிடப்பட்ட கட்டடம் மார்ச் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வருகிறது. சென்னையில் பாரம்பரிய அடையாளமாக விக்டோரியா ஹாலில் இருந்து சுவாரஸ்ய தகவல்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த விக்டோரியா ஹாலின் சிறப்பம்சங்கள் என்னென்ன, உங்களுடைய தகவல்?
சென்னை மாநகரத்துக்கு தனியாக அரங்க வேண்டும் என்று செல்வந்தர்களால் முடிவெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட கட்டிடம் தான் விக்டோரியா ஹால். 1887ஆம் ஆண்டு 2.27 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த கட்டிடமானது உருவாக்கப்பட்டது. குறிப்பாக இந்தோ சராசரி கட்டிடக்கலை வடிவமைப்பில் இந்த கட்டிடமானது உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த நீளமானது 48 மீட்டர் ஆகும். அதே போல அகலத்தை பொறுத்தவரை 24 மீட்டர். இந்த கட்டிடத்தின் கோபுரத்தை பொறுத்தவரை 34 மீட்டர் உயரமுடையதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த புகழ்பெற்ற கட்டிடத்தில் தான் முதன் முதலில் சென்னையில் திரைப்படமானது திரையிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் புகழ்பெற்ற தலைவராக இருந்த மகாத்மா காந்தி, சுவாமி விவேகானந்தர், அதே போல சர்தார் வல்லபாய் பட்டேல், கோபாலகிருஷ்ண கோகலே உள்ளிட்ட முக்கிய ஆளுமைகளும் இந்த கலாச்சார மையத்தில் உரையாற்றியுள்ளார்கள். மேலும் இந்த கட்டிடத்தின் மேலுத்தளத்திலிருந்து 360 வடிவில் சென்னை மாநகரத்தை முழுமையாக பார்க்கும் வண்ணம் இந்த கட்டிடமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. 138 ஆண்டுகள் நிறைவுற்றுள்ளதால் இதனை சீரமைப்பதற்கு சென்னை மாநகராட்சி 33 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சீரமைப்பு பணியானது துவங்கியுள்ளது. இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை தற்பொழுது உறுதித்தன்மை மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட அந்த கட்டிடத்தை 80% பணிகள் சீரமைப்பு பணிகள் ஆனது நிறைவு பெற்றுள்ளது. குறிப்பாக கட்டிடத்தில் உள்ளே இருக்கக்கூடிய மர படிக்கட்டுகள், அது மட்டுமல்லாமல் ஜன்னல் கதவுகள் முழுவதுமாக சீரமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தரைத்தளம் முழுவதுமாக அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரத்தை விரிவாக எடுத்துரைக்கும் வகையில் இந்த அருங்காட்சியகம் ஏற்படுத்தப்படும் என்றும் மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் தளத்தை பொறுத்தவரை கலாச்சார மையமாக உருவாக்கப்படும் இந்த மையத்தை பல்வேறு வடிவில் பயன்படுத்தலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் இறுதிக்கட்ட பணிகள் தற்பொழுது துவங்கியுள்ளது. கட்டிடத்தின் வெளிப்பூச்சு, அது மட்டுமல்லாமல் மின் இணைப்பு உள்ளிட்ட ஒரு சில பணிகள் மட்டுமே மீதமுள்ளதால் மார்ச் மாதம் இறுதியில் முடிவுற்று பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நுழைவு கட்டணத்துக்கு திறக்கப்படும் போது நுழைவு கட்டணம் அறிவிக்கப்படும் என்றும் மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரம்பரியத்தை நேசிக்கக்கூடிய பொதுமக்கள், சுற்றுலா பயணிகளுக்கு இந்த விக்டோரியா ஹால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.